அம்மா, சின்ன வயசுல எனக்கு தங்கச்சி வேணும் அப்படின்னு நான் கேட்டேனா? நான் கேட்டேனா? நான் கேட்டேனா? ஆமா எருமை, நீ தானே கேட்ட. எல்லாரும் தங்கச்சி பாப்பாவோட விளையாடுறாங்க, எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்னு நானா கேட்டேன். அந்த பாவத்தை நானா பண்ணேன்? அது தங்கச்சி இல்லம்மா, குட்டி சாத்தா, குட்டி பிசாசு. என்கிட்ட இருக்குது எல்லாத்தையும் எடுத்துக்குதுமா. அவ வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டுல எனக்குன்னு எதுவுமே இல்லை தெரியுமா? ஏதாவது கேட்டா தங்கச்சி பாவம் அவளுக்கு கொடுத்துரு, தங்கச்சி பாவம் அவளுக்கு கொடுத்துரு, தங்கச்சி சின்ன பிள்ளைமா. எவ்வளவுதான் ஒரு மனுஷன் சாக்ரிஃபைஸ் பண்றத? எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், அவ ஏன் என்னோட கலரா இருக்கா? அவளுக்கு ஏன் என்னோட முடி அதிகமா இருக்கு? அவ ஏன் என்னோட ஹைட்டா இருக்கா? எனக்கு தெரியும், நீங்க அவளுக்கு பாசத்தை காட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்தனாலதான் அவ இப்ப என்ன விட ஹைட்டா இருக்கா. வெளியே தலை காட்ட முடியல. எல்லாரும் நீ அக்காவா, நீ அக்காவா, நீதான் அக்காவா, நான் அவள அக்கா நினைச்சேன்னு சொல்லும் போது நெஞ்சுக்குள்ள ஹார்ட் அட்டாக்கே வருது தெரியுமா? அப்ப அவளுக்கு தெரியாம ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ்கிரீம் மட்டும் எனக்கு தருவீங்களா?